ஒரு பக்கம் ஹீரோ கிட்ட ஹீரோயின் வந்து கோவமாக சொடக்கு போட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணியிருப்பா, ஒழுங்காக இது எல்லாத்துக்கும் பணம் கொடு, எல்லாமே வீணாக போச்சுன்னு சொல்லிட்டு சொடக்கு போட்டு இது பண்ணி ஹீரோக்கு கோவம் வந்தது. கையை பிடிச்சி இது பண்ணி இந்த மாதிரி இது நான் ஒரு வாட்டி பண்ணேன் அவ்வளோதான், ஒழுங்கு மரியாதையாக போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ இவன் அந்த பொண்ணு கையை உடச்சிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அண்ணன் கூப்பிட்டாட்டா நம்ம போனோம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட் டைவர்ட் பண்ணி விட ஆமால வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அட பாவி காசு கூட கொடுக்காம போறியேடான்னு கத்திக்கிட்டே இருக்காங்க ஹீரோயின். அதுக்கப்புறமா அங்கேருந்து சோகத்தோட ஃபோனு இதுவெல்லாம் கேக்கெல்லாம் இது வாங்கிட்டு ஒன்றா பார்த்துக்கினே போகிறாங்க. அந்த கடைக்கு போனால் அந்த பேக்கரி ஷாப் ஓனர் வந்துட்டு செமையாக பிடிச்சின்னு திட்டுறாரு. இங்கே பாரு இனிமேல் உனக்கு எந்த ஆர்டரும் கிடையாதுன்னு சொல்ல, சார் கொஞ்சம் புரிஞ்சுங்க, இத்தனை வருஷம் ஒரு வருஷமாக உங்ககிட்ட வந்துட்டு டெலிவரி பண்ணிட்டுருக்கேன், இது மாதிரி எப்பயாவது நடந்திருக்கா? ஒருத்தன் வந்து ராங் ரூட்டில் வந்துட்டான், அவன் வந்து இடிச்சனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, சாரி சார்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஆர்டர் தெரியுமா? அந்த பெரிய ஆர்டரை வந்துட்டு இப்போ நம்ம கரெக்டாக டெலிவரி பண்ணியிருந்தோன்னா இப்போ நிறைய ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, இப்போ எல்லாமே வீணாக போச்சு, உன்னால் ஒழுங்காக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி கோவமாக திட்டுறாங்க. அப்புறம் அவங்களும் சோகமாக போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கிருபா வந்துட்டு பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக அவங்க அண்ணன் கிட்ட கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா பூஜை ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு. எல்லா வேலையும் கரெக்டாக நடந்துகிட்ருக்குது. அந்த வீட்டு இப்போ லேடிஸ் எல்லாம் வந்துட்டு அழகாக நகை பட்டு புடவைலாம் கட்டிட்டு வீட்டில் வந்துட்டு ஏதோ பூஜை பண்ணுறாங்க, சமைச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயர் வந்துட்டு 101 ரூபாய் கேட்குறாங்க. 101 ரூபாய் இல்லையேன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம கையில் இந்த வீட்டு ஆம்பளைங்க என்னைக்கு பணம் கொடுத்துருக்காங்க, யார் பொண்ணுங்க கையில் பணமே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் புலம்பிட்டு இருக்காங்க. கடவுள் வந்துட்டு குபேரனுக்கே வந்துட்டு பணம் கொடுத்தாங்க, நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு நம்மளும் வேண்டிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அக்கா வந்துட்டு என்ன நீ நம்ம கையில் எதுக்கு பணம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் கிருபாகரனோட பொண்டாட்டி கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க புலம்புறாங்க. அப்புறமா 101 ரூபாய் கேட்டார் ஐயருன்னு சொல்ல அவங்க நேராக சரி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு ஐயர்கிட்ட இந்த மாதிரி ஆம்பளைங்க கையில் தான் பணம் இருக்கும், ஆம்பளைங்க வந்த உடனே நாங்கள் வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் வரணுன்ற மாதிரி கடுப்பாயிட்டு இருக்காங்க இன்னொரு லேடி. அப்புறமா அவங்க என்னம்மா ஒரு 101 ரூபா கூட உங்கள் கையில் இருக்காதான்னு சொல்லி கேட்க, இருங்க சாமி நான் எடுத்துகிட்டு வரேன்னு அவங்க நேராக போய் அவங்க ஹஸ்பண்ட் பாக்கெட்லேருந்து எடுக்க போகிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு எப்போத்துலேருந்து இந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ட, பணத்தெல்லாம் இது பண்ண ஆரம்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டுறாங்க. இல்லைங்க இந்த மாதிரி ஐயர் பூஜைக்காக கேட்டார் அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டு நேராக அந்த 101 ரூபாய் எடுத்துக்கிட்டு போய் கேட்குறாங்க. அவரும் ஆமாம் வேணும்னு சொல்லிட்டு சொல்ல அப்புறமா கொடுக்குறாரு. ஒரு பக்கம் அவங்க அண்ணனும் வந்துடுறாங்க. பூஜையும் நடத்தி அவங்க அப்பாவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அவங்க அப்பா வீல் சேரில் இருக்கிறாரு. ஒரு பக்கம் இங்கே நம்ம ஹீரோ வந்துடுறாரு. பணம் கொண்டு வந்து கொடுக்க, ஏன்னா இவனே எல்லாம் அமிச்சிங்க, நானே போயிருப்பேன்ல இந்த விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவன் 10 லட்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கான், 40 லட்சம் அவன் கொடுக்க வேண்டியது, இவனால் தான் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி சொல்ல, இல்லை அவன் வந்துட்டு நம்ம அண்ணன் இருக்கிற அதே கட்சிக்காரன், நம்ம மிரட்டி என்ன இது பண்ணால் அண்ணன் கட்சியில் இருக்கிறதுக்கு எதுனா பிரச்சனை வரும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியா இப்போ நான் இவனை எதுக்காக அனுப்பிச்சேன்னு இப்போ புரியுதா உனக்குன்னு சொன்னோன்னா அவங்க தம்பிக்கு ஒரே கோவமாக ஆயிடுது. நம்மளை விட்டுட்டு அவனை வந்துட்டு புகழ்ந்து பேசுகிறானே அண்ணன் செம கடுப்பில் இருக்கிறாரு ஒரு பக்கம்.
ஐயர் வந்துட்டு லேடிஸ் வந்துட்டு நகையெல்லாம் போட்டுருக்கிறத பார்த்து உங்கள் வீட்டு ஆம்பளைங்க வந்துட்டு உங்களை ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க, நகை பட்டு புடவைலாம் இது பண்ணி நல்லா பார்த்துக்கிறாங்களேன்னு சொல்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி இருக்கும் போகிறோம் பாருங்கன்னு நினச்சிக்கிறாங்க அந்த லேடிஸு. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு போடுறாங்க. பார்த்தா லேடிஸ் எல்லாமே நார்மல் சாரீ கட்டிருக்காங்க, நகை எதுவுமே இல்லை. சமையலில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கடுப்பாயிட்டு அதுக்கும் வந்துட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோக்கு வந்துட்டு சாப்பாடு போடுறாங்க அந்த லேடிஸ் கீழே உட்கார வச்சு. அப்போது வந்துட்டு இந்த வில்லனோட, அதாவது அவங்க அண்ணனோட தம்பி வந்துட்டு பார்த்துட்டு, இந்த பிச்சைக்காரனுக்கெல்லாம் வந்துட்டு எதுக்கு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு போடுறீங்க, எத்தனை நாளைக்கு அன்றைக்கி சொல்கிறது, இவனையெல்லாம் வெளியே உட்கார வச்சு நாங்கள் சாப்பிட்டு மிச்சத்தை எதுனா வந்துட்டு போட வேண்டியதானே, இங்கே எதுக்கு உட்கார வச்சு இது பண்ணுறீங்கன்னு ஒன்று. அவர் ஹீரோ வந்துட்டு டக்குன்னு அந்த தட்டை கீழே வச்சுட்டு ஒரு மாதிரி சோகமாக அங்கேருந்து போயிடுறாரு. இல்லை நீ கொஞ்சம் வேலை இருக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நேராக போய் டீ கடையில் சோகமாக உட்காந்துருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இதை பற்றி சொல்ல, என்னடி நீ அடி கீழே விட்டுட்ட அப்படின்னு புலம்பிட்டு கேட்டுட்ருக்காங்க ஷாக் ஆகி. ஒரு பக்கம் உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் வேணும்ல, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பணம் கொடுக்குறோம்டி, நீ அதை கட்டிட்டு எக்ஸாம் ஃபீஸ்ன்னு சொல்கிறாங்க. இல்லடி கடன் மட்டும் எப்போவுமே வாங்கக்கூடாது, அதனால தான் இவ்வளோ இதுவாக இருக்கேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஏய் எங்ககிட்ட தாண்டின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டவே வேண்டாடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி நின்றுட்டு வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்கம்மா, எக்ஸாம் ஃபீஸ் கட்டிடலான்னு நினச்சேன், இன்றைக்கி ரொம்ப நாளே மோசமாக இருக்குது, எங்கேருந்தா வந்தானோ தெரில, இந்த டெலிவரி முடிச்சு பணம் வாங்கிக்கலான்னு பார்த்தா அவன் இப்படி பண்ணிட்டான், அவனால தான் இவ்வளோ தூரம் நடந்துச்சு, நாளைக்கு என்ன பண்ண போகிறேனோ தெரியல, எப்படியாவது நான் கட்டி இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி டீச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா ஃபோட்டோலேருந்து பூ வந்து விழுது, ஒரே ஹீரோயின் சந்தோஷமாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ஹீரோ டீ குடிச்சிட்டு இருக்கா. அப்போ ஒரு குட்டி பையனை அடிச்சுட்டு ஒரு 2-3 பேர் வராங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி டெய்லியும் பண்ணு திருடிட்டு வந்துடுறான்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் திருடுன்னு சொல்லி அந்த பையனை கேட்க, இந்த மாதிரி கஷ்டம், இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல, அவ்வளோதானே சரி நாங்கள் இதை விட அதிகமாக பணம் தரேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுறாங்க. அப்புறம் அவர் குடிச்சிருந்த டீ கடையில் போயிட்டு பணத்தை கொடுத்து, இந்த பையன் எப்போ வந்து எது கேட்டாலும் கொடுங்க, அதுக்கு மேலே தேவைப்பட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பையனை உட்கார வச்சு அப்படியே ஹீரோ வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அவரை நினச்சி பார்த்து நமக்கு இந்த மாதிரி உதவி பண்ண யாரும் இல்லைன்ட்டு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.